வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 071 அப்படின்ட்டு, ரிசல்ட்டு 071. 071க்கு நம்ம கொடுத்ததில் ஆல் போர்டு 7 0. ஸோ ரெண்டு போர்டுமே வந்துடுச்சு நம்பா. ஸோ 1 அப்படிங்கிறத கொடுத்துருந்தா ஸோ ஒரு நம்பருமே பாஸ் ஆகிருக்கும். ஸோ ஆல் போர்டு 7 அப்படிங்கிறது 0 அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு போர்டுமே ஆல் போர்டில் பாஸ் ஆகும்பா. அது இல்லாமல் போர்டில் எல்லாமே போர்டு கொடுத்துருக்கோம், 0 1 7 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு பாஸ் ஆனது வந்து ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கும் ஃபஸ்ட்டு 0ங்கிட்டு. ஸோ இங்கே இது இல்லாமல் 710 கொடுத்துருக்கோம், 701 கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ 701, ஸோ 7 சென்ட்ரு கொடுத்துருந்தா ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ வெற்றி இந்த மாதிரி தான் மிஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ ஆமாம்பா, 19ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் 19/3/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ 2:50 வரை லாஸ்ட் டைம். அதே மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றி இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எது அதிக அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் வெற்றி பணம் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோம்பா. 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயிலும் ஏற்றிருக்காங்கப்பா. ஸோ அதாவது 60 ரூபா டிக்கெட் எடுத்தீங்கன்னா 30,000 ரூபா. ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபா. 70 ரூபா டிக்கெட்டில் 35,000 ரூபா. ஸோ அதே மாதிரி வெற்றி பணம் அமௌண்ட் ஏற்றுனதுனால ஸோ ஃபுல் டீட்டெயிலு அனுப்பிச்சி விடுவாங்கப்பா. ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் ஆயின்னு நினச்சிங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில் அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 9ன்னு எடுத்துருக்கோம், பி போர்டில் 0 4 அப்படின்னு எடுத்துருக்கோம், சி போர்டில் 2 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ 902 942 அப்படின்ட்டு போர்டில் உள்ள நம்பரு. ஸோ அப்புறம் ஃபுல்லாகவே சப்போர்ட் நம்பர் 907 913 926 919 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா.
ஸோ ஆல் போர்டு சிங்கிள் நம்பராக 2 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ ஆல் போர்டு 2 அப்படின்ட்டு எடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் 4 நம்பர்ஸ் மெத்தேடு. ஸோ அதில் என்ன கிடைக்குது அப்படின்ட்டு பார்த்துருவோம். இதில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. 876, 654, 320, 190 அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி 87, 65, 32, 19 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 86, 64, 30, 10 நண்பா, 10ன்னு எடுத்துருக்கோம். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ ஏ போர்டில் 9 9 1 0 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காம்பா. 0 அடிச்சிட்டாங்க. இருந்தாலும் சப்போர்ட் நம்பர்ஸ் ஒரு நம்பராக 0 32 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்பா. அதாவது சி போர்டு 2 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சி.